mahaperiayava சரணம். மார்கழி மாதத்து thiruvembavai thiruppavai பொருள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவனை பாடும் தன்மை யாது என்று மாணிக்கவாசகர் கேட்டுக்கிறார். எப்படி வந்து அவனை பாடுறது? பாடி பரவி நின்றால்தான் நம்ம பக்தி அது மூலமாக வெளிப்படுத்துகிறோம் இல்லையா? அதனால் அது எப்படி பா பாடணும் அப்படின்னு அவ தோழிகள் ஒருத்தருக்கொத்தர் பேசிக்கிறதா. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தலன்றன் கோயிற் பிணா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலார். அதாவது ஏது ஏது அவன் ஊர், ஏது அவன் பேர், ஆருற்றார் ஆர் அவருக்கு உற்றார், அவனுக்கு உற்றார் உற்றார் யார்? ஒரு பாட்டு கூட வரல, தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயான்ட்டு பழைய பாட்டு ஒன்று உண்டு. அது என்னென்னா, உனக்கு அப்பா அம்மாவே கிடையாது, அனாதியானதன். அனாதினா அனாதைன்னு கிடையாது, அவனுக்கு யார் மேலே கீழே ஒத்துரும் கிடையாது. அது மாதிரி அதனால் அது மாணிக்கவாசகர் ஆறு உற்றார் ஆர் அயலார், யார் அவனுக்கு வேண்டப்பட்டவா சொந்தக்காரா இல்லை யார் வேண்டா அயலார். ஏது அவனை, அவனை எப்படி பாடும் பரிசீலனம், அவனை எப்படி பாடுறது அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது பாதாளம் ஏழினுக்கும் கீழாக சென்றாலும் கூட அவனோட பாதமலரை தரிசனம் பண்ண முடியாதான். அவன் எங்கேயும் பரவி இருக்கிற பிரம்மாண்டமாக இருக்கிற சிவபெருமான் அவனோட எங்கே இருக்குன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அவனோட பாதமலர்கள் அங்கே இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது. மலர் போதுகள் நிறைந்த அலங்கரிக்கப்பட்ட அவனோட திருமுடியும், அவனோட திருமுடி எப்படி இருக்குது அப்படின்லாம் சிவபெருமான் இருக்க மாட்டார். ரொம்ப யார் ஒருத்தருமே ஒரு பாமரனும் வந்து கிட்டக்க போய் வாழுதால் பெறலாம் சிவனைங்கிற மாதிரி நம்ம அடையலாம். அது மாதிரி அந்த மாதிரி திரு அலங்கரிக்கப்பட்ட திருமுடி, மேலான பொருட்கள் யாவற்றினுக்கும் மேலாகிய அந்த முடி இருக்குமா, எல்லாத்தையும் விட வசத்தியானது. அவனோட திருமேனியோட ஒரு பக்கத்தில் பேதமையுடைய உமாதேவியானவள் விளங்குறா. அவள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாகவே இருப்பவனும் அவனில் ரெண்டு பேரும் சேர்ந்ததாகவும் இல்லை. வேதங்கள் அனைத்திற்கும் அடிப்படையாக உள்ளவன். பாதி அவளை அவ அவளுக்கு கொடுத்ததா வாமபாகத்தை கொடுத்ததாகவும் உண்டு, அப்படி இல்லாமல் இருக்கலாம். வேதங்கள் அனைத்திற்கும் அடிப்படையாக அவன் தான் இருக்கான். விண்ணுலகத்தவரும் மண்ணுலகத்தவரும் துதித்தாலும், அவள் எல்லாருமே துதிச்சா கூட மெய்யான அவனுடைய பெருமைகள் அனைத்தையுமே சொல்ல முடியாத அளவு அளப்பரும் பெருமையுடையவன். அது என்னதுன்னே சொல்ல முடியாது. வாயால் பேசியோ எழுதி காமிச்சோ இல்லை எத்தனை தடவை பெருமைப்பட்டுனா கூட சொல்லக்கூடிய அளவிட முடியாத அவனோட பெருமை இருக்குது. ஒப்பற்ற தோழன், தொண்டர்களின் உள்ளங்களிலே நிறைந்திருப்பவன், தொண்டர்களோட அத்தனை பேரோட மனசுலையும் நிறைந்திருப்பவன், குற்றமில்லாத மேன்மையினை உடையவன். அவனுக்கு அவனை ஒரு குற்றம் அவன்கிட்ட சொல்ல முடியாது. அந்த சிவபெருமானுடைய கோவிலுக்கு அடியவரான பெண் பிள்ளைகள், நம்ம எல்லாரும் தோழிகளே பெண் பிள்ளைகள், அவன் ஊர் தான் எது, அவன் பேர் என்ன, அவனோட உற்றார் யார், அவனுக்கு அயலார் யார், அவனுடைய அவனை பாடும் விதம்தான் எது அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லளவில் உரைத்து சுட்டி காட்ட முடியாதபடி சுட்ட முடியாதபடி சர்வ வியாபகனாக, இது வார்த்தைகளில் விவரிக்கவே முடியாத அவனுடைய பெருமைகளை அந்த மாதிரி சர்வ வியாபியாக இருக்கிறவன் தான் சிவபெருமான் அப்படின்னு பாடுறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. கருப்பொருள் என்ன? சிவபெருமான் தான். அவனுடைய பெருமைகள் எவ்வளவோ அருளாளர்கள் சொல்லிட்டு போயிருக்கா. நம்ம எதையுமே உணராமல் இன்னமும் கூட நம்ம வீழ்ச்சிக்க நம்ம வீழ்ச்சிக்கல இன்னும், அதுக்காகத்தான் பாடப்பட்டிருக்கு. எந்த பாடலும் அவா உணர்ந்ததை நமக்கு சொல்லியிருந்தா கூட அருளாளர்கள் அது எதுக்காக சொல்லியிருக்கா? நம்மளை மாதிரி ஒன்றும் தெரியாதவா அதை ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காகத்தான், நம்ம கஷ்டங்களை போக்கணுங்கிறதுக்காகத்தான். அடுத்ததாக பார்க்கறது thiruppavai. Thiruppavai யில் பத்தாவது பாடல். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோ ரம்பாவாய். எழுப்புறா, இன்னமும் எழுப்பின்னு இருக்கா எல்லாரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் எழுப்புற மாதிரியே தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாடல் அமைஞ்ச மாதிரி இருக்கு. முற்பிறவில எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் என்ன இருக்க உனக்கு சுகம் அனுபவிக்கின்றாய் அப்படிங்கிற தோழி எழுப்புறா வாசல் பக்கத்துக்கு நின்றுண்டு. முற்பிறவில செஞ்ச பலன்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நல்லது செஞ்சிருந்தா நல்லது நடக்கும், நம்ம கர்மா நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. அப்போ நாராயணனை வணங்கி நீ வந்து துதிச்சதுனால முற்பிறவியில் இப்போ பயனாக இப்போ சொர்க்கம் போல சுகத்தை அனுபவிக்கின்றவளே பெண்ணே, உன்னோட இல்ல கதவை, வாசக்கதவு, இல்ல கதவுன்னு என்ன வாசக்கதவு, வாசக்கதவு திறக்காட்டினாலும் பரவாயில்ல, அங்கேருந்து குரல் கொடுக்கக்கூடாதா, பேசக்கூடாதா, பேசவும் மாட்டாயோ அப்படிங்கிறா. நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். நம்ம வந்து துளசியை சூடின்னு இருக்கிற நாராயணனை நம்ம பாடி பரவினா நமக்கு இந்த நோன்புக்குரிய பலனை அவன் தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணனை தூக்கத்திற்கு காரணமாக உதாரணமாக சொன்ன நீ அவனையும் தோக்கடிச்சிருவ போல் இருக்கே. தூக்கம்னாலே கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை இங்கே உதாரணமாக சொல்கிறா. அப்படி சொன்ன காலம் போய் அவனையும் தோக்கடிச்சிருவ போல் இருக்கே நீனு. சோம்பலோட இருப்பிடமே, அவளை எப்படி சொல்கிறா, சோம்பலோட இருப்பிடமே கிடைத்தற்கரிய அணிகலனே அப்படி சந்தோஷமாகவும் தோழியை சொல்கிறா. தடுமாற்றம் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா. நம்ம எங்கே போக போகிறோம்? குளிக்கிறதுக்கு போகணும், அப்புறம் நாராயணனை பற்றி பாடணும், அதனால் சீக்கிரம் வந்து கதவை திற முதல்ல அப்படின்னு சொல்கிறதா அமைஞ்சிருக்கு. மகாபரிவாளி சரணம்.